ஹாய், சக்கரை அதிரசம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடுங்க. ஊற வச்ச அரிசியை நல்லா வடிச்சிட்டு ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் போட்டு நல்லா பரப்பி ஃபேன் காற்றுல ஆஃப் அன் ஹவர் வரைக்கும் காற்றாட விட்டுடுங்க. அரிசியோட ஈரப்பதம் இருக்கும்போதே ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சாறு ஏலக்காவையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா மாவு ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மாவுடைய ஈரப்பதம் போகக்கூடாது, அதனால் அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ பாகு வைக்கிறதுக்காக முக்கால் டம்ளர் அளவுக்கு சர்க்கரை, கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. பாகு செக் பண்ணுறதுக்கு ஒரு தட்டில் தண்ணி விட்டு எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் பால் மாதிரி வரணும். இது தக்காளி பதம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க மாவை நல்லா உதுத்து இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து இந்த மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற விட்டுடலாம். ஒரு ஒன் டே வரைக்கும் இதிலே இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். மறுநாள் எடுத்து செய்யும்போது இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தயிர் விட்டு கலந்து மாவு பதம் வந்தோடனே ஒரு பேப்பர்லேயோ இலையிலையோ தட்டி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் அதிரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.